நேற்றைய தினத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இலங்கையில் பேசு பொருளாக இருக்குது. அதுவும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது நாங்கள் வந்து பெரிதும் மதிக்கின்ற ஒரு தொழிலான கண்ணிய தொழில் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆசிரியர் சேவை தொழிலையும் அதே மாதிரி வந்து ஒரு மாணவனுடைய நடத்தை, அதுவும் கொழும்பினுடைய பிரபல பாடசாலை, கொழும்பில் மட்டுமில்லை இலங்கையினுடைய பிரபலமான ஒரு பாடசாலை. உண்மையாகவே அந்த பாடசாலையில் படிச்சுட்டு வெளியில் வாராக்கள் அவங்க ஏ லெவல் முடிச்சுட்டு வெளியில் வரைக்கும் அது ஒரு டிகிரி முடிச்சுட்டு வாரதை விட ஒரு பெரிய ஒரு விடயமாக கருதப்படுகின்ற இன்றைக்கு எங்களோட இலங்கையில் இருக்கிற மிக பெரும் புள்ளிகள் அனைவருமே அங்கு அந்த பாடசாலையிலிருந்து வெளிவந்தவர்கள். ஆகவே கொழும்பு மற்றும் இலங்கையினுடைய நட்பெயரை உலகுக்கு எடுத்து காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு பாடசாலை அந்த பாடசாலையிலிருந்து நாலந்தா காலேஜ். ஸோ இந்த நாலந்தா காலேஜில் இருந்து தான் இந்த இஷ்யூஸ் வந்து வெளியில் வந்திருக்கு. அதுவும் இந்த மாணவன் தொடர்பான விடயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அவ்வாறான ஒரு பெரிய மிக பிரபலமான ஒரு பாடசாலையினுடைய மாணவ தலைவர், ப்ரிஃபெக்ட் ஹெட்னு சொல்லுவோம், இந்த மாணவ தலைவருடைய நடத்தையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அதிக பேசு பொருளாக இருக்குது. ஒரு மாணவன், இந்த மாணவனை பொறுத்த வரைக்கும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கின ஒரு நபர், அதே மாதிரி அனைத்து பாடங்களிலும் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ இப்படியான கல்வி தகமை, சிறந்த ஒரு கல்வி எடுகேஷன் நாலேஜ் இருக்கிற ஒரு மாணவனால், அதே மாதிரி வந்து விளையாட்டில் அதி சிறந்த மாணவன், அனைத்து ஆசிரியர்களாலும் விரும்பப்படுகின்ற ஒரு மாணவன், பாடசாலையிலேயே அதிக நன்மதிப்பு பெற்ற ஒரு மாணவன், இவ்வாறான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கு, இவ்வாறான விடயத்தை செய்திருக்கிறார் என்றதை அதிகளவான நபர்கள் தற்பொழுது வரைக்கும் நம்பக்கூடிய மாதிரியாக இல்லை. இதில் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் பாருங்கள், இந்த ஆசிரியர்களுடைய நடத்தைகள், அதாவது நான் உட்பட எனக்கு தெரிந்த அனைவருமே வந்து தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய அடுத்த படிக்கட்டுக்கு போனது வந்து மிக திறமையான மிகவும் பெருமைக்குரிய ஆசிரியர்களால் மட்டுமே தான். ஸோ என்னுடைய வாழ்க்கையை மாற்றியமைச்சதும் ஆசிரியர்களுடைய வழிகாட்டல்கள், அவர்கள் எனக்கு தந்த சப்போர்ட், அவர்கள் எனக்கு தந்த அந்த கல்வி அறிவு, அதற்கான உதவிகள், இவையெல்லாம் தான். ஆகவே இப்படி இருக்க இப்படியான ஒரு பெரிதும் மதிக்கப்படுகின்ற ஆசிரியர் சமுதாயத்திலிருந்து தற்பொழுதும் 4 ஆசிரியர்கள் இனங்காணப்பட்டிருக்கணும். அவர்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த சமூக வலைத்தளங்களில் பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையாக நாலந்தா கல்லூரியில் இடம்பெற்றது என்னென்று சொன்னால், குறித்த ஒரு மாணவன், குறித்த அந்த மாணவ தலைவர்கள் தலைவராக மாணவ முன்மாதிரியாக இருந்த மாணவ தலைவன் இவர் என்ன செஞ்சிருக்கிறார்னு சொன்னால், இந்த 4 ஆசிரியர்களோட வந்து செக்ஷுவல் வீடியோஸ் கால்னு சொல்லுவோம், அதாவது இணைய பாலியல் ரீதியான வீடியோ கால்ஸில் வந்து வீடியோ காலில் கதைச்சிருக்கிறார். அதே மாதிரி இலவச வீடியோ கால்ஸில் கதைச்சிருக்கிறார். ஈவன் வாட்ஸ்அப் மூலம், ஏனைய சோசியல் மீடியாஸ் மூலம் இந்த ஆசிரியர்களோட வீடியோ கால்ஸ் எடுத்து அந்த ஆசிரியர்களும் தங்களுடைய அரை நிர்வாண வீடியோஸ், அதே மாதிரி வந்து முழு நிர்வாண வீடியோஸை பகிர்ந்திருக்கணும். வீடியோ காலில் அந்த அதற்கான அந்த மாதிரி நடவடிக்கை ஈடுபட்டிருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து இப்போ சோசியல் மீடியாவில் அதிகம் பகிரப்பட்டு கொண்டிருக்கு. அதிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆசிரியருடைய வீடியோ, அது வந்து அவ வந்து தன்னுடைய அரை நிர்வாண தோற்றத்தில் வந்து மாணவனுடன் வீடியோ காலில் கதைக்கிறது, மாணவன் தன்னுடைய அறையில் கட்டிலில் இருந்து கொண்டு அந்த வீடியோ கால் கதைக்கிறதுக்குமான வீடியோஸ் தற்பொழுது பரப்பப்பட்டு சமுதாயத்தின் அதிக சமுதாயத்தின் மக்கள் இலங்கையில், இலங்கை மட்டுமில்லாமல் ஏனைய அண்மை நாடுகள் இந்தியாவில் கூட இதுவாறான இந்த இலங்கை தொடர்பான வீடியோஸ் தற்பொழுது பகிரப்பட்டு கொண்டிருக்கிறன்றதான் மிக முக்கியமான விடயம். உண்மையாகவே இதை நாங்கள் அடிப்படையாக கொண்டு எல்லா ஆசிரியர்களையும் குறை சொல்றதையோ அல்லது எல்லா ஆசிரியர்கள் மீதும் இவ்வாறான ஒரு ஒரு தப்பான பார்வையில் பார்க்குறதையோ எல்லா பாடசாலைகளிலும் அது தப்பான ஒரு பார்வையில் பார்க்குறதையோ நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் இவ்வாறான சில தவறு இழைத்தவர்கள் அல்லது தவறு செய்தவர்களாக கருதப்படுகின்றவர்கள் அனைத்து துறைகளையும் இருக்கிறோம். அது ஆசிரியர் துறை மட்டும் இல்லை, ஏனைய அனைத்து துறைகளிலேயும் இவ்வாறான நடத்தையுடையவர்கள், இவ்வாறான வழிகாட்டிகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு ஒரு 4-5 பேரை வச்சுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையை வந்து தவறாக சொல்றதையோ தவறாக கருதுறதையோ மிக முக்கியமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். சமூக ஊடகங்களுக்கும் சமூக ஊடகங்களில் இதை பதிவிடுற நபர்களுக்கும் இது மிக முக்கியமானது. அதே மாதிரி வந்து குறித்து அந்த மாணவன் தொடர்பான விடயத்தை பார்த்தீங்கன்னா, மாணவன் வந்து கல்வியிலையும் சிறந்து விளங்கினோரால், விளையாட்டிலையும் நல்லா சிறந்து விளங்கின ஒரு நபர். அப்போ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரு மாணவனை பொறுத்த வரைக்கும் எல்லாராலும் விரும்பத்தக்க ஒரு மாணவனாக இருக்க அவன் ஏன் இவ்வாறான நடவடிக்கைக்குள்ளே போனான்ன்றது மிக முக்கியம். முதலாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மாணவ அந்த அந்த 18+ அந்த மாணவ பருவத்தில் வந்து செக்ஷுவல் தொடர்பான போதிய அளவான ஒரு வழிகாட்டல்கள் அந்த மாணவர்களுக்கு தற்பொழுது இலங்கையிலே இல்லை. இலங்கை வந்து இப்போ 2025ஆம் ஆண்டுக்குள்ள 26ஆம் ஆண்டுக்குள்ள நாங்கள் கால் பதிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த கட்டத்தில் கூட அதிகளவான மாணவர்கள் செக்ஷுவல் தொடர்பான sexsual education தொடர்பான நாலேஜ் இல்லாமல் தான் இருக்கிறோம். ஸோ அதுவும் மிக முக்கியமான ஒரு காரணம். இதற்கு அடுத்த கட்டமாக இருக்கிற இன்னொரு விடயம் தான் அந்த மாணவனுக்கு வழங்கப்பட்டிருந்த சோசியல் அந்த பொது மொபைல் ஃபோன், சோசியல் மீடியாஸுக்கான ஆக்சஸ், அதே மாதிரி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் அந்த மாணவனுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த மேலதிக சலுகை என்று சொல்லலாம், அல்லது வந்து அவங்கள்ட்ட நிறைய கேஷ் இருக்கிறதால ஃபைனான்சியலி கண்ட்ரோல் ஒன்று இல்லாதது மிக முக்கியமானது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் அதிகளவான பணம் பரிமாற்றப்பட்டிருக்கின்றதா என்ற நோக்கத்திலையும் வந்து தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கல்வி அமைச்சின் மூலமும் பாடசாலை மூலமும் மேற்கொள்ளப்படும் விசாரணையில் வந்து கல்வி அமைச்சின் மூலம் பாடசாலையின் மூலமும் குறித்த 4 ஆசிரியர்கள் தற்பொழுது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கணும். அதே மாதிரி வந்து மாணவனுக்கு வழங்கப்பட்டிருந்த தலைமை மாணவ தலைவருக்கான பதவி வந்து தற்பொழுது பறிக்கப்பட்டிருக்கு, அல்லது அவர் பதவி நீக்கப்பட்டு தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவை இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது இலங்கையில் இருக்கிற ஏனைய மாணவர்களும் தங்களுடைய நடத்தை தொடர்பாக சுய அக்கறை, சுய கரிசனை கொண்டிருக்க வேண்டும். பேரண்ட்ஸும் வந்து தங்களுடைய மாணவர்கள் வீட்டில் என்ன செய்யணும்ன்ற தெரிஞ்சு கொள்ளணும். உண்மையாகவே 18 19 வயதில் உள்ள மாணவர்கள் தங்களுடைய வீட்டின் அறையை மூடி கதவை லாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கான தேவைப்பாடுகள் எதுவுமே இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்க எதையுமே மறைக்கக்கூடிய தேவைப்பாடுகள் இல்லை. ஸோ பெற்றோரும் வந்து இது தொடர்பான விடயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். உங்களோட பிள்ளைகளுக்கும் இவ்வாறான சமூகத்தில் வழிமாறி செல்றதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. ஆகவே அதை தடுத்து கொள்ளணும்னு சொன்னால் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளோட கொஞ்சம் மனம் விட்டு பேசணும். அதே மாதிரி வந்து குறித்த அந்த வயதில் ஏற்படுகின்ற பாலியல் ரீதியான மாற்றங்கள், உடல் ரீதியான உள ரீதியான எண்ணங்கள் மாற்றங்களை வந்து பேரண்ட்ஸும் வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தணும். செக்ஷுவல் எடுகேஷனுடைய தேவைன்ற முக்கியத்துவம் இதன் மூலம் மிக முக்கியமாக விளங்கப்படுது. ஆகவே எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நடத்தைகள் இடம்பெறாமல் தவிர்த்து கொள்றதுக்கு முடிந்த அளவு பேரண்ட்ஸ் மற்றும் அதோடு சேர்ந்து ஏனைய சமுதாயத்தினரும் இதில் அக்கறை கொள்ளணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். தொடர்ந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.